Sri TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம். குரோதி வருஷம், தட்சிணாயனம், கிரீஷ்ம ரிது, ஆடி மாதம் 16ஆம் தேதி ஆகஸ்ட் 1ஆம் தேதி 2024 குருவாசரம், துவாதசி திதி ஸ்ராத்த திதியாகவும் கருத வேண்டும். 28 நாழிகை இருக்கிறது. அதாவது சாயங்காலம் 5 மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது. மிருகசீரிஷ நட்சத்திரம் 16 நாழிகை, அதாவது 12:45 பரியந்தம் மதியம் உள்ளது. வியாகாத என்ற யோகம் 23 நாழிகையும், தைத்துலா என்ற கரணம் 28 நாழிகையும் வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது 38 நாழிகை வியாபித்திருக்கிறது. இன்றைய தினம் பிரதோஷம். பிரதோஷத்தை பற்றி ஏற்கனவே நாம் பார்த்துள்ளோம். பகவான் பரமேஸ்வரனை பிரதோஷ காலங்களில் அர்ச்சித்து பூஜித்து தரிசித்து இன்புறுவோம். இன்றைய தினம் பிரதோஷம். வைதிக பிக்ஷாவந்தனம் என்பது ஆச்சாரிய சுவாமிகளுக்கு நம்போல் இல்லத்தில் உள்ளவர் அனைவரும் அவர்களுக்கு பிக்ஷாவந்தனம் செய்து சமஸ்த க்ஷேமங்களை அடைவோமாக. வணக்கம்.